நல் மீட்பர் போல் வல்ல நேசர் உண்டோ, உன்னத நேசம் பார். மெய் ஆறுதல் அடைந்து வாழ்ந்திட நம்மை நடத்துவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார் என்று வாசிக்கிறோம். எல்லாருக்கும் காது இருக்கிறது, எல்லாரும் கேட்கக்கூடியவர்களே. ஆனால் யாரெல்லாம் தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள் அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆனால் அவருடைய வசனத்தை கேட்டும் அதன்படி நடக்காதவர்களை, அந்த வசனங்களை மதிக்காதவர்களை அவர் காதிருந்தும் கேளாதவர்கள் என்று கூறுகிறார். அவருடைய வசனம் கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களை கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். தேவனுடைய வார்த்தையின்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகில் மனிதனாக வந்தார். களங்கமற்றவராக குற்றமற்றவராக இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவபாரம் அனைத்தையும் தாமே சுமந்து கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவர் பலி மரணத்தில் அவர் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைந்து தேவனுடைய பிள்ளைகளாகி விடுகிறார்கள். நீங்கள் இந்த சுவிசேஷத்தை கேட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பும் மன்னிப்பும் பெறுவீர்களானால் உங்களையும் ஆண்டவர் கேட்கிறதற்கு காதுள்ளவன் என்று அவர் சொல்லுவார். நீங்கள் காதுள்ளவர்கள், உங்கள் காது கேட்கிறது என்று நிரூபிக்கிறவர்களாக இருப்பீர்கள். தேவன் தாமே உங்களுக்கு அந்த கிருபையை அருளும்படி நாங்கள் தேவனிடத்திலே விண்ணப்பம் செய்கிறோம். ஆமேன். நன்றி.